ஹரி ஓம். சரி, இப்போ வந்து நம்ம வந்து மகாபாரதமும் கதாபாத்திரங்களும் அப்படின்னு ஒரு விளையாட்டு விளையாடலாம். சரிங்களா? இப்ப என் கையில பாத்தீங்கன்னா மகாபாரதத்துல வரக்கூடிய சில கேரக்டர்ஸோட பேர் என்கிட்ட இருக்கு. இப்போ உங்கள ஒரு ஆளை வந்து நான் முன்னுக்கு கூப்பிட்டு அந்த கேரக்டர் பேரை மட்டும் நான் அவர்கிட்ட காட்டுவேன். அவர் என்ன பண்ண போறாருன்னா, அந்த மகாபாரதத்துல அவர் என்ன மாதிரி ஒரு ரோல் பிளே பண்ணாரு, இல்ல அவர் எந்த மாதிரி ஒரு விஷயத்த அவருக்கு வந்து இதை சொன்னா இது இவரு தான் அப்படிங்கறத அந்த கதாபாத்திரத்தை நீங்க தான் சொல்ல போறீங்க. என்ன கதாபாத்திரம், அந்த கதாபாத்திரத்தோட ஆஹ், அவர் என்னென்ன விஷயத்தை செஞ்சாரு, அவர் என்ன விஷயத்தை அதை வந்து காட்டினாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் வந்து உங்களை ஒரு ஆள் வந்து சொல்ல போறீங்க. சரி, அதனால நான் வந்து இது கதாபாத்திரத்தை பத்தி எடுத்து சொல்றதுக்கு சரி நவீன் நீங்க வாங்க. நான் ஒண்ணு காட்டும் போது அவர் சொல்லுவார், இவர் என்னெல்லாம் செஞ்சிருக்காங்க மகாபாரதத்துலன்னு. நீங்க எல்லாம் கை தூக்கி அவங்க பேர் என்ன சொன்னா நீங்க பதில் சொல்லலாம். சரிங்களா? சரி,
சரி, இவங்க தான் பாண்டவரோட அப்பாக்கு அடுத்தது யாரு?
சூரியன்.
அப்பாக்கு இப்ப அப்பானா யார் சொல்லுவோம் அடுத்தது?
ஆமா, குந்தி தேவி.
ஆ பா ஆ
கை தூக்கி சொல்லணும்.
ஆ, குந்தி தேவி.
சரி, சரியான பதில் குந்தி தேவி. சரி, அடுத்த கேரக்டர் பார்ப்போம்.
அர்ஜுனனுக்கு இவர் தான் உதவி. அர்ஜுனனுக்கு அர்ஜுனோட ரதத்தை இவர் தான் ஓட்டுனாரு.
வாசுதேவர் கிருஷ்ணர்.
ஆ
சரி, ஓகே, வாழ்த்துக்கள் நவீன். ஓகே, நிறைய சிறப்பா பதில் சொன்ன விஷயமா இருந்தா அவங்கள நம்ம கூப்பிடுவோம். அடுத்த அடுத்த கேரக்டர்ஸ் அவங்க வந்து ரீட் பண்றதுக்கு. சரி வாங்க, நீ வாங்க. உங்களுக்கு
ம் ஓகே, இவர் வந்து தானம் பண்ண அவரோட விரலை வந்து வெட்டி கொடுத்தாரு. அவர் குரு வந்து ஒருத்தர் கேட்டானே, அவரோட இந்த இந்த விரலை வந்து வெட்டி கொடுத்தவர் கர்ணன். கர்ணன் எப்படி சிறந்த வில்லாளர், அர்ஜுனன் வில்லாளர், அதே மாதிரி அவரும் ஒரு வில்லாளர் தான். இல்ல வேற
குரு
ஆரம்ப கதையில அவர் அவர் கட்ட விரலை வெட்டி தானமா கொடுத்தாரு.
சரி, தெரியல, நம்ம அடுத்த போயிடலாம். சரி
ஓகே, இவரு வந்து நம்ம எப்போதும் ஓகே, இவரு வந்து மலையெல்லாம் தூக்கிட்டு போவாரு.
சரி, நன்றி. சரியான பதில்.
ஓகே, இவரு வந்து கௌரவர்களோட மூத்தவர். கௌரவர்களோட மூத்தவர். பீமன் எப்படி இந்த இது
கை தூக்கி பதில் சொல்லணும்.
கதை இல்லை.
இல்ல கௌரவர்கள்
பாண்டவர்கள் கௌரவர்கள் இருக்காங்க. கௌரவர்கள்
இல்ல
ஐயோ,
அவரு வந்து இந்த பீமர் மாதிரி அந்த பெருசா அந்த இதுல கடாயுதம்லாம் வச்சிருப்பாரு. சரி, அடுத்து ஓகே, இவரு வந்து அவர் சிரிப்பார், கையை இப்படி வச்சு சிரிப்பாரு.
சரி, ஓகே, அடுத்து போயிடலாம். ஆ,
சகுனி.
ஓகே
கையை தூக்கி பதில் சொல்லணும் என்னைக்குமே, சரிங்களா? சரி, அடுத்தது
ஓகே, இவரு வந்து ஆம், சரி வேற என்ன?
இது சொல்லியாச்சு இல்லையா?
ம்.
சரி, அப்புறம் சொல். சரி, இவர்தான் திரும்பியும்.
திருப்பியும் ஓகே, இவர் வந்து இவர் வந்து இப்ப வில்லாளர்கள் இல்ல, அர்ஜுனன் இல்ல, கர்ணன் இல்ல, இவர் அவர் விரல இந்த விரல வெட்டி கொடுத்தாரு, முனிவர் இல்ல.
அர்ஜுன். முனிவர். ஏ ஐயோ.
சரி, ஓகே, போயிடலாம். ஓகே, ரொம்ப முயற்சி எடுத்தாங்க, ரொம்ப சிறப்பு. ஓகேங்களா? அவங்க சொன்ன கேரக்டர் வந்து ஏகலவியர், ஏகலவியர். சரிங்களா? சோ இதே போல இன்னும் நிறைய கேரக்டர்ஸ் நம்மளுக்கு மகாபாரதத்துல இருக்காங்க. சோ இது மாதிரி நம்ம தயார் பண்ணி மகாபாரதத்தை இன்னும் எளிதா நம்ம வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. இதிகாசங்களில் ஒண்ணு இல்லையா? சோ அது மாதிரி நிறைய கேரக்டர்ஸை இன்னும் நம்ம உள்ள கொண்டு வந்து அவங்க என்னென்னலாம் திறமைப்பட்டவர்கள், என்னென்னலாம் விஷயத்தெல்லாம் அவங்க வந்து செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்ம மகாபாரதத்தை ரொம்ப ஈஸியா கத்துக்க முடியும், படிச்சுக்க முடியும், ஞாபகம் வச்சுக்க முடியும். சரிங்களா? சரி, நன்றி. ஹரிஓம்.